உடனே ஏய் ஓடி அப்படியா வாங்கன்னு இறங்கி அப்படியே ஏய் ஓடி அப்படி என்னடா அது வா அப்படி கொண்டு அப்படியா கொடுக்க வா அப்படி நல்ல நடனம் ஆடி வரணுமா இல்லையா?
ம்
யாரா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வந்து என்ன வேணுமோ அதை வாங்கிக்கிட்டு நேரா குள்ள கற்பனை போய் பார்க்கணும்.
ம் வாங்கிட்டு ஆ குள்ள கருப்பன் அவரு வேற இருக்காரா?
சரி. ஆங்கார ஆங்கார யார் வந்துருக்கீங்க? ஆனா பெண்ணா? பெண். சரி, பேசுறோமா? பெண்ணு. நீங்க என்ன ரூபத்துல அந்த புள்ள மேல வந்திருக்கீங்க? பெண்ணு. சரி, என்ன ரூபத்துல வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
நான் சின்ன வயசுல இறந்த ஒரு பெண்.
சின்ன வயசுல இறந்து, பிறந்து இறந்தியா கருவுல இறந்தியா? கருவுல இறந்த பெண்ணு. எதனால அந்த புள்ள மேல வந்தீங்க?
என்னை அனுப்பி வச்சாங்க.
அனுமதி வச்சாங்களா? ஏன்டா அனுப்பிச்சு வச்சா?
அனுப்பிச்சு வச்சாங்க. அங்கே கேட்கணும்.
ஏன் அனுப்பிச்சு வச்சாங்க சொல்லுங்க?
குடும்பத்தை அழிக்க
குடும்பத்தை அழிக்க. எவ்வளவு நாள் ஆச்சு அனுப்பி வச்சு?
1.5 வருஷம்.
1.5 வருஷமா அந்த புள்ள மேல வந்து இருக்கீங்களா? இருந்து என்னென்ன கெடுதல் பண்ணிருக்கீங்க அந்த குடும்பத்துல? தெரிஞ்சாகணும்டா, கேட்கக்கூடிய கேட்டுதான் ஆகணும்.
ஆமாம் தெரியும். கேட்டு தான்.
1.5 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்னென்ன கெடுதல் பண்ணிருக்கீங்க?
குஞ்சு கொல்ல பார்த்தேன்.
குஞ்ச கொல்ல பார்த்து. எந்த குஞ்ச? கோழி குஞ்சையா? எந்த குஞ்ச?
ஆண் குஞ்சு
ஆண் குஞ்ச. சரி, அதுல தப்பிச்சாச்சு. அடுத்து ஆண் குஞ்சுனா யாரு? இந்த புள்ளையோட அப்பனா கூட பிறந்தவனா? யாரு கூட பிறந்த ஆண் குஞ்ச கொல்ல பார்த்துருக்கு.
கூட பிறந்தேன்.
எப்ப யாருப்பா வீட்டுல இருந்து வந்திருக்கீங்க? உண்மையா அது? கொல்ல பார்த்து உண்மையா? சரி, நீங்க என்ன வீட்டுல இருந்து வந்திருக்கீங்களா? சரி, ரைட்டு. அடுத்து வேற என்ன பண்ணீங்க? வேற என்ன பண்ணீங்க சொல்லுங்கம்மா.
பிள்ளைய படிக்க வேணாம் பண்ணி
படிக்க விடாம பண்ணிட்டியா? படிக்க விடாம பண்ண உண்மையா? சரி, அடுத்து அடுத்து என்ன பண்ணீங்க?
அவமானப்பட வச்சு
என்ன அவமானப்பட வச்சு தெரிஞ்சுக்கோமாடா.
ஆ தெரிஞ்சு.
என்ன அவமானம்?
பட வைக்க வந்திருக்கேன்.
படம் வைக்க வந்திருக்கீங்க. என்ன படம் வைக்கல, என்னதான் வந்திருக்கீங்க? சரி, அடுத்து
இன்னும் படம் வைக்கல.
இவ்வளவுதானா? போட்டி போடாம அனுப்பி விட்டுருக்காங்க. நீ வந்து உன்னை பிடிச்சி அனுப்பி விட்டுருக்காங்க ஆவிய. நீ வந்திருக்கிய, நீ ஒரு பாவம், நீ ஒரு பொண்ணு தான். இங்க கொண்டாந்து ஒப்படைச்சா அந்த பிள்ளைய. இந்த பிள்ளைய விட்டு போகணும். உனக்கு என்னம்மா வேணும்?
கோழி
கோழி வேணுமா? கோழி என்ன பண்ணுவீங்க? சாப்பிடுவீங்களா? என்ன பண்ண போறீங்க?
ரத்தம்.
ரத்தத்தை என்ன பண்ணணும்? குடிக்கிறியா? அப்புறம் என்ன பண்ணணும்?
என்னது கையில் ஊற்றணுமா? கையில் ஊற்றக்கூடாது. வேற என்ன பண்ண சொல்லுவோம்? தலையை சுற்றி விட்டுருவா? ஆ, தலையை சுற்றி விட்டுருவா? நீ ரத்தத்தை எடுத்து உன் கையில் தானே நீ ரத்தத்தை எடுத்துக்கணும், சரியா? கொன்றா கோழியா?
கோழி இங்கே எங்கே கோழி?
ஏய் கோழியை கொன்றா, கொன்றா கோழியா?
கோழி கேட்டால் தானே கொடுக்கணும்.
கொன்றா கோழி. கேட்டால் கொடுக்கணுமா இல்லையா?
கோழி கொடுத்தா தானே வாங்க முடியும்.
கொன்றா கோழியா?
கோழி வேணும்ல, இப்போ வாங்கிட்டு வரணும்ல.
கொண்டு வா, போய் வாங்கிட்டு வாடா.
வருது வருது வருது.
வருது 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 அப்படி சொல்லு. வா அப்படி.
அங்கே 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 தான் கொடுக்கணும்.
அங்கேயா? நீ கேட்கலையா?
நான் கொடுக்கல.
இந்தாம்மா, இப்படி இப்படி.
எனக்கு
நீ நல்லா கேட்ட அருமையான கொடு. இந்த பாரு, இந்த அப்படி இப்படி எடுத்துக்க. எங்களை உசிறு எடு பாப்போம். ம் ம் கையில் பிடிச்சிக்க கொஞ்ச நேரம் தான். ஏன் அவ்வளோ பையன் என்ன? இந்தா புடி அப்படி.
நான் போனால் என்னை திரும்ப இங்கே தான் வர வைப்பாங்க.
ஆ, யாரு வருவியா? நீ வர முடியுமா உன்னால? அந்த அம்மா கொஞ்சம் பாரு, அங்கே பாரு, நல்லா நிமிந்து பாரு, அங்கே பாரு, அப்படி நல்லா பாரு நல்லா. ஏன் பார்க்க மாட்டேன்? ஏன் பார்க்க மாட்டேன்? திரும்பி வந்தா கண்ணை கீழே குத்தி எடுத்து போடும். அதானே வருவியா திரும்ப? வேற எங்கேயாச்சும் போயிரு. இந்த உயிர் கேட்டு எந்தா என்ன பண்ண போற? என்ன பண்ண இப்ப? இது என்ன பண்ண? என்ன பண்ண சொல்லு, சொல்லு. என்ன பண்ண? என்ன பண்ண? கோழி கேட்டல, என்ன பண்ண சொல்லு,
சொல்லிடுறேன். கோழி விட்டுருக்க. அப்புறம்
சொல்லு. வெட்டி ரத்தத்தை என்ன பாக்குறியா? என்ன பண்ற? ரத்தத்தை தலையில ஊத்தக்கூடாது, அது பழக்கம் இல்லை.
அதே அப்புறம் வந்து இங்கே டமக்குன்னு
நீ போக மாட்ட, நீ நீர் குளிச்சு போக மாட்ட, சரியா? கீழே வர்றேன் பாத்துக்கிறியா? அடுத்த அருவாளை
அடுத்த ஊற்ற வேணாம்னு சொன்னீங்களா?
வெளியே கீழே ஊத்தமுடா, குடிச்சு போட்டோம்டா, மேலே ஏன் ஊத்துற? கால் கொடுக்கணுமா இல்லையா? சத்தியம் மட்டும் போயிடுறியா? நேராக அவர்கிட்ட போயிடணும். வேற எங்கேயாச்சும் இங்கே திரும்பி வரக்கூடாது அந்த புள்ள மேல. தயவு கொடுங்க. முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமல சத்தியமா, பாடி கர்ப்பமல சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வமல சத்தியமா, 1.5 வருஷமா இருந்து ஆட்டி பிடிச்சது போதும். இந்த இடத்துக்கு வந்து கட்டுப்பட்டு மாரியம்மன் கருப்பு கட்டுப்பட்டு இந்த இடத்த விட்டு போயிடுறேன், இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப அந்த புள்ள மேல வர மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு யாரும் வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன் சொல்லிட்டு.
சத்தியம்.
அடுத்த ஆள் வா. அடி அப்படி வா மட ஹாய் வா அப்படி நல்லா ஆங்காரமா ஹாய் ஹை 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 வா அப்படி நல்லா ஆங்காரமா வா. ஹை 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 யார் வந்திருக்கா? ஆணா பெண்ணா?
பெண்.
பெண். உங்க பேரு?
தேவகி.
தேவகி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்னம்மா சம்பந்தம்?
ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஏன் அப்புறம் வந்து அந்த பிள்ளைகிட்ட
போகிற வாக்கு ஆசைப்பட்டு வந்தேன்.
போற வாக்கில் இந்த பிள்ளை மேல ஆசைப்பட்டு வந்தியா? நீனா வந்தியா? உன்னை யார் கூப்பிட்டாங்களா?
நான்
நீனா வந்த. வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வாரம்.
ஒரு வாரம். ஒரு வாரமா நீ என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளைய? ஒரு தொந்தரவு பண்ணலையா? ஆசைப்பட்டு வந்து இந்த பிள்ளைய கூட்டி போலான்னு வந்தியா? எதுக்கு வந்த? கூட்டி போலான்னு வந்தியா? பரவாயில்ல, குட்டியெல்லாம் போக முடியாது. இப்போ இந்த பிள்ளை விட்டு போகணும், உனக்கு என்னம்மா வேணும்? தேவைக்கு தேவைக்கு வளையல் வேணுமா?
வளையல்.
வளையல் கொடுக்க தேவைக்கு வளையல் காசு. பொம்பளை பொண்ணு வயசுக்கு வளையல் காசு. எப்படிம்மா செத்த நீ?
தூக்க மாட்டேன்.
ஏன் தூக்க மாட்டேன்?
குடும்ப பிரச்சனை.
குடும்ப குடும்ப பிரச்சனைக்கு உன்னை வனத்தை பேசுனா அதை கேட்டுக்கத்தான் வேணும்.
பிரச்சனை.
ஏன் அப்படி செத்த? என்ன வயசு ஆகும்போது?
34.
34 வயசு. சரி, செத்த வரைக்கும் அந்த கதைக்கு ஏன் போகிறோம்? இந்த புல்லட் நீ போயிடணும். நேரம் எங்கே போகிற? வளையல மாட்டிக்கிட்டு. ஆ, ஓ இல்லை, எந்த ஊரு?
ஊரணி.
ஆ, ஊரணி பொறுத்து வந்திருக்கா.
ஊரணி.
நல்ல ஏரியா தான். இந்த வளையல போடு, மாட்டிக்க, போடு. தேவைக்கு மாட்டுமா சிக்கு சிக்குன்னு சிவப்பு கலர் வளையல். ஆமாம், மாட்டு, நல்லா மாட்டு, அருமையாக இருக்கும். தான் இதையும் போடு, போடு, போட்டு ஆட்டு. சிவப்பு வளையல் தான் பிடிக்குமா தேவைக்கு? எந்த நல்லா இருக்கு, ஆட்டி பார்த்துக்க. சில சிலக்கு தான். வேற என்ன வேணும்? ஆசை நிறைவேறிச்சா? இப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் போகிறீங்க இந்த பிள்ளைய விட்டு. அதனால வளையல கட்டி இப்படி வச்சுக்க, போகும்போது எடுத்துக்கோங்க. ஏன்னா வளையல போட்டு இருந்தால் அப்புறம் இங்கேயே இருக்க வேண்டியது. அப்படி தானே?
ஆமாம்
கழட்டி வச்சு போகும்போது எடுத்துக்கலாம். அப்படி கீழே உடையாம வைக்கணும், அழகாக வைக்கணும். அப்போ தான் நீ எடுத்து போகும்போது.
ஆமாம், எனக்கு வேணாம், நான் ஆம்பளை பிள்ளை.
உனக்கு வேணுமாடா? உனக்கு வேணாமா? அதனால வேணாமா?
ம்,
சரி, இப்படி ஓரமா இங்கே இங்கே இது மேலே இங்கே வா, வை வை, இது மேலே வை, அப்படி வை. வா. ஆசை நிறைவேறிச்சா? இப்போ சத்தியம் மட்டும் போயிடல. முக்காடு சத்தியமா? சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாலடி கற்பமலை சத்தியமா? இங்கே கூப்பர் தேவமலை சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன். தப்பாக ஆசைப்பட்டு வந்துட்டேன், தெரியாமல் வந்துட்டேன். இந்த இடத்த கூட்டி வந்துட்டாங்க. இந்த இடத்த கட்டுப்பட்டு நேரையா சுடுகாடு, ஊரில் போகிற சுடுகாட்டுக்கு போயிடுறேன். இனிமேல் இந்த புள்ள மேலே வரமாட்டேன். சத்தியமாக போயிடுறேன், முக்கால் சத்தியம் போயிடுறேன்.
சத்தியமாக போகிறேன்னு சொல்கிறேன்.
முக்கால் சத்தியம் போய்.
ம்,
ஒரு ஆளுக்கு கீழே தான் பிடிக்கணும்.
இங்கிட்டு வாங்க, இங்கே வந்து
தள்ளி நீங்கள் இப்போ தொடக்கூடாது. இங்கிட்டு வா.
இங்கிட்டு வாம்மா.
தீர்த்து அடிச்சுன்னா உடம்புல யாரும் தான் ஓடி போயிடணும்.
இல்லைம்மா, அங்கே நகை
போடு,
குடிமா.
தூக்கு.
மண்டை சதுரி போகிற, அதுக்காக தான் பார்த்தேன்.
கை காலை ஓரம் பிடிச்சிக்கோ.
கையெல்லாம் உதறமா, நல்லா உதறு.
பேர் என்னம்மா? பூமிக்கா. எந்த ஊரு? கல்லாக்கோட்டையா? அது எங்கே இருக்கு கல்லாக்கோட்டை? கந்தரோடை பக்கத்தில் கல்லாக்கோட்டை. உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.